பிகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ஸ்ரீகுமார் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பீகாரோட தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. இப்ப பரப்புரையெல்லாம் வந்து பயங்கரமா பிரதமர் முதற்கொண்டு உள்துறை அமைச்சர், எதிர்கட்சியில ராகுல் காந்தின்னு சொல்லிட்டு தேர்தல் பரப்புரை சூடு பிடிச்சிருக்கு. நாமினேஷன்லாம் முடிஞ்சிருக்கு. யாருக்கு முதல் கட்டமா இங்க கை ஓங்கி இருக்கு? யாரு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு?
பீகார்ல 243 சட்டமன்ற தொகுதிகள் அவங்களுக்கு வந்து ஓட்டிங் இப்ப வந்து நடக்க போகுது. ரெண்டு கட்டமா நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுல வேட்புமனு தாக்கல் வந்து நேத்தியோட ரெண்டு கட்டத்துக்கும் முடிஞ்சு போயிடுச்சு. 14ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை. சோ இப்ப கணக்குப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு அணிகளுமே ரொம்ப தீவிரமா இந்த எலெக்ஷன் அணுகிறதுல பார்க்கலாம். பட் நீங்க முதல் கட்டமா கேட்டீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியோட கை சற்று ஓங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அது குறிப்பா பாத்தீங்கன்னா சீட் ஷேரிங்ல இருந்து ஆரம்பிச்சு, கோஆர்டினேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு, கேண்டிடேட் செலெக்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே அவங்க கொஞ்சம் செம்மையா செஞ்சதா நான் பாக்குறேன். முதலமைச்சர் வேட்பாளர்ல ஒரு தெளிவு எல்லாமே இருக்கு. இதே அந்த மகா கட்பந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகா கூட்டணி அவங்கள்ட்ட வந்து அந்த
ஆனா முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் தானா? முதலமைச்சர் நிதிஷ்குமார் தானா?
நிதிஷ்குமார், ஆமா ஆமா, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா நிதிஷ்குமாரை தான் அவங்க வந்து வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. அதுல இருந்து அவங்க மாற போறது கிடையாது. சோ நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர். கட்சி அந்த கூட்டணி ஜெயிச்சதுன்னா நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர். இதே மகா கூட்டணி அந்த மகா கட்பந்தன்ல பாத்தீங்கன்னா அந்த தெளிவு இல்லை. தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்றதுக்கே அவங்க பல டைம் எடுத்துக்கிட்டாங்க. சோ இது ஒரு குழப்பமான விஷயமாக நான் அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாக்குறேன். பல விஷயங்கள் இருக்கு, பட் இதுல அடிப்படை குழப்பங்களாக மகா கட்பந்தனில் இந்த விஷயங்களை நான் பார்க்கிறேன்.
ஃபர்ஸ்ட் அந்த ஆர்ஜேடியில இருக்கிற அந்த சலசலப்பு போறதுக்கு முன்னாடி, மகாகட்பந்தன் முன்னாடி நிதிஷ்குமாரை தாண்டி பிஜேபி போன தடவை அவங்க அதிகமா வெற்றி பெற்றிருந்தாங்க. பட் இருந்தாலும் நிதிஷ்குமார் அவர்களை முன்னிறுத்த காரணம் என்ன? இல்ல ஜெயிச்ச அப்புறம் இப்ப கர்நாடகால பேசுனாங்களே 2.5 வருஷம் இவங்க, 2.5 வருஷம் இவங்க அப்படின்னு ஏதாவது திட்டம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற அந்த கேஸ்ட் டைனமிக்ஸே வேற. அங்க இருக்கிற மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட ஜாதி அமைப்பினர்களுக்கும் வந்து பிஜேபி சார்பா ஒரு ஒருங்கிணைந்த ஒரு தலைவர், அதாவது அந்த அந்த மாநிலம் முழுவதுக்குமான ஏற்புடைய ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் பீகார்ல இன்னும் வரல. நிதிஷ்குமார் அளவுக்கு இன்னும் பாஜக தயார்ல இல்ல. அதுதான் ஒரு முக்கிய காரணம். ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் உடைய அந்த அந்த ஜங்கிள் ராஜ்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து 2000 2005ல வந்து அவங்க தோக்கடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஜனதாதள் you BJP அந்த கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் நிதிஷ்குமார் ஒரு ஏற்புடைய தலைவராக இருந்தார். அவர் வந்து எல்லா ஜாதியினருக்கும் ஏற்புடையவராகவும் ஓரளவுக்கு சீனியாரிட்டியிலையும் அந்த அந்த கூட்டணியில ஒரு முக்கிய ஒரு பங்காற்றினவர் அப்படிங்கிற முறையிலையும் மத்திய அமைச்சரா இருந்திருக்காரு. அதே நேரத்துல பாஜக வாஜ்பாய் அத்வானியோட ஒரு நெருங்கிய அந்த அமைச்சரவையில வந்து ஒரு பங்குல இருந்திருக்காரு. அப்படிங்கிற போது அவருக்கு ஒரு இயற்கையான ஒரு ஏற்புத்தன்மை அந்த மாநிலத்திலும் இருந்தது, அந்த கட்சியிலும் இருந்தது, அந்த கூட்டணியிலும் இருந்தது. இதுதான் ஒரு அடிப்படை காரணம். தேசிய ஜனநாயக கூட்டணி அது நிதிஷ்குமார் என்னதான் ஏஜ் ஆனாலும் சோ அவருடைய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா அவர் எல்லா சமூகங்களுக்கும் ஏற்புடையவராக இருப்பது. இது போன்று ஒரு தலைவரை பாஜக இன்னும் தயாரிக்கவில்லை. அவங்கள்ட்ட பல தலைவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒவ்வொரு பிரிவுகளுக்கு உண்டான தலைவர்களாக இருக்காங்களே தவிர எல்லா சமுதாயத்துக்கும் ஏற்புடைய தலைவராக இன்னும் உருவாகவில்லை. அது ஒரு அடிப்படை காரணம். ரெண்டாவது, போன தடவை ஜேடியூக்கு கம்மி சீட்டு கிடைச்சதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எல்ஜேபி சிராக் பாஸ்வானோட கட்சி ஜேடியூக்கு எதிராக நின்றது. அதனால ஜேடியூவோட சீட் குறைஞ்சது. இல்லைன்னா இன்னொரு 10 சீட் கூட கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு. சோ அந்த ஒரு பிரச்சனை இந்த தடவை இல்லை. இந்த தடவை ஜேடியூவோட பர்ஃபார்மன்ஸ் முந்தைய காட்டிலும், அதாவது 2020 காட்டிலும் 25 வந்து கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். பட் இதோடைய இதெல்லாம் வச்சு பாக்குற போது நிதிஷ்குமார் முதலில் முதலமைச்சர் ஆவார். அவருடைய உடல்நிலையை பொறுத்து அவர் எவ்வளவு நாள் அதில் கண்டினியூ பண்றாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
கிட்டத்தட்ட தொடர்ந்து நிதிஷ்குமார் அவர்கள் தான் வந்து கூட்டணி மாறினாலும் கட்சி மாறினாலும் முதலமைச்சர் ஆயிடுறாரு. ஆர்ஜேடியில இருந்தாலும் அவர் தான், பிஜேபியில வந்தாலும் அவர் தான். அப்படிங்கிறப்ப என்ன காரணம் அவர் வந்து தொடர்ந்து முதலமைச்சர் ஆவறதுக்கான காரணம் என்ன? மக்கள் அப்படிப்பட்ட நம்பிக்கை வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
சில காரணங்கள் உண்டு. என்ன மெயின் காரணம்னா அவருடைய அந்த கிளீன் இமேஜ். நிதிஷ்குமார் மேல குறிப்பிடத்தக்க வகையில யாருமே ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சுமத்த முடியாது. இது ஒரு காரணம். ரெண்டாவது, அவர் மீது ஒரு குடும்ப அரசியல் சாயத்தை யாரும் பூச முடியாது. அவருடைய மகன் ஏதோ அரசியல்ல ஈடுபட்டிருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். பட் அவர் வந்து ஒரு பெரிய அளவுல மேலெழும்பி வரல. அதனால வந்து அவருடைய குடும்பமோ அவருடைய அந்த எக்ஸ்டெண்டட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கசின்ஸ், அந்த மாதிரி.
ஓகேண்ணா.
முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாருடைய ஒரு கிளீன் இமேஜ். பல காரணங்கள் இருக்கு, அதுல முதன்மையான காரணம் நிதிஷ்குமாருடைய ஒரு கிளீன் இமேஜ். அது ஃபர்ஸ்ட் காரணம். ஏன்னா அவருக்கு மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை யாரும் சுமத்தல இது வரைக்கும். அவருடைய எத்தனை ஆண்டு ஆட்சியில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டை தனிப்பட்ட முறையில் அவர் மேல யாரும் சுமத்தல. ரெண்டாவது, அவர் மேல வந்து அந்த குடும்ப அரசியல் சாயத்தை யாரும் பூச முடியாது. அவரோட மகன் அரசியல்ல ஈடுபட்டிருக்கிறதா கேள்விப்படுறோம். பட் அவருடைய மகன் வந்து அந்த அளவு ஒரு டாமினேட்டிங்கா வரல. ரெண்டாவது, அவருடைய அந்த மாதிரி கசின்ஸ், அந்த மாதிரி இப்ப ஃபேமிலி, அவங்களுடைய ஒரு அரசியல் தலையீடுகள் எதுவும் இல்லை. ஆட்சி அதிகாரத்திலோ அல்லது வந்து அந்த கான்ட்ராக்ட் அந்த மாதிரி விஷயங்களிலோ அரசியல் திட்டங்களிலோ அவங்களுடைய தலையீடு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. சோ இது வந்து ஒரு முக்கிய காரணமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து அவர் மேலோட கிளீன் இமேஜ், ரெண்டாவது அவர் மேல வந்து ஒரு குடும்ப அரசியல் சாயம் இல்லாமல் இருப்பது, மூணாவது அவருடைய சீனியாரிட்டி. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஜனதா கட்சியுடைய அந்த ஃபார்மேஷனா இருக்கட்டும், அந்த பீகார் மூமெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டூடெண்ட் அஜிடேஷன் 1975 74 டயத்துல அப்ப உருவான அந்த ஸ்டூடெண்ட் அஜிடேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு எமர்ஜென்சி காலத்துடைய ஒரு ஒரு அந்த ஜனதா மூவ்மெண்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சமதா கட்சியை ஜார்ஜ் பெர்னாண்டஸோட சேர்ந்து ஆரம்பிச்சது, மத்திய அமைச்சரவையில வாஜ்பாய் அரசாங்கத்திலிருந்து பங்கெடுத்தது, ரயில்வே துறை, அப்புறம் வந்து விவசாயத்துறை, இதெல்லாம் வந்து அவர் மேனேஜ் பண்ணாரு. சோ அவருடைய ஒரு ஒரு நீண்ட நெடிய ஒரு பாரம்பரிய ஒரு அரசியல், அவருடைய ஒரு அது தவிர மக்களுடைய ஏற்புத்தன்மை, அது எல்லாமே ஒரு காரணமாக சொல்லலாம். நிதிஷ்குமாருக்கு இன்றைக்கு வயதாகிவிட்டது, பட் அவருடைய ஒரு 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 அரசியல் அப்படிங்கிறது வந்து பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிடத்தக்கது. இன்னொரு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, அவர் அளவுக்கு யாரும் அரசியலில் இன்னும் எழும்பி வரவில்லை. அது ஒரு முக்கிய காரணம். வேற ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான அரசியல் கட்சி இருந்தாங்கன்னா இவருடைய ஒரு அரசியல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருக்கும். ஆனா ராம்விலாஸ் பஸ்வான் அல்லது சரத் யாதவ், அப்புறம் வந்து சுஷில் மோடி, இப்பெல்லாம் இவங்கெல்லாம் யாருமே இப்ப உயிரோட இல்லை. ராம்விலாஸ் பஸ்வான், சரத் யாதவ், சுஷில் மோடி, பல தலைவர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. லாலு பிரசாத் யாதவ் ரொம்ப உடம்பு முடியாம அவரு வயசாயிடுச்சு, அவருக்கும் வந்து ஏஜ் ஃபேக்டர் அண்ட் டிசீஸ் ஃபேக்டர்னு சொல்றாங்க, கோர்ட் கேஸ்ன்னு அவர் ஏறி இறங்கிட்டு இருக்காரு. ஸோ இப்ப இருக்கிற எந்த யாருமே அவருடைய மேட்சிங் சீனியாரிட்டியில யாரும் வரல. பிஜேபியிலையும் யங் லீடர்ஸ் இருக்காங்களே தவிர அவருடைய அக்செப்டபிலிட்டி யாருக்கும் இன்னும் வரல. சிராக் பாஸ்வானுக்கும் இன்னும் ஏஜ் இருக்கு. சோ இவ்வளவு காரணங்களால நிதிஷ்குமாருடைய ஒரு சீனியாரிட்டி மிகவும் பெரிதுமாக இந்த ஏற்புடைத்தன்மை இருப்பதால் இந்த எலெக்ஷன்ல ரொம்ப அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது.
5 வருடமும் தொடர்ந்து அவரு பிஜேபி கூட அந்த என்டிஏ கூட்டணியில தான் இருப்பா அப்படின்னு நம்ப முடியுமா? இல்ல நடுவுல திருப்பி ஆர்ஜேடி இல்ல வேற ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை அவர் அந்த அளவுக்கு போவாருன்னு நான் நினைக்கல. 2 முறை அவர் சென்றார். 2 முறை அவர் வந்து பிஜேபியிலிருந்து தனித்து சென்றார். அதற்கு 2 காரணங்கள் இருந்தது. முதலிலே 2013 டயத்தில் அவர் அந்த கூட்டணியை விட்டு பிரிஞ்சு போனது வந்து மோடிக்கும் அவருக்கும் உண்டான ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஏன்னா அவர் தன்னை ஒரு பிரதமர் வேட்பாளராக அவர் கற்பனை செய்து கொண்டார். சோ மோடி அவர் வந்ததை வந்து அவர் ஏத்துக்க முடியல, அது ஒரு காரணமாக இருந்தது. 2013 அவர் வெளியில போனார். அதுக்கப்புறம் 2016-17 அவர் திரும்பி வந்தார். அப்புறம் 23 வரைக்கும் அவர் இருந்தார். 22, 23 அவர் திரும்பி போறார், ரெண்டாவது தடவை போறார். அப்ப போனதுக்கு அவர் எப்படி பாக்குறாரு அப்படின்னா, இந்த ஜேடியூக்கு எதிராக எல்ஜேபி அவங்க வந்து வேட்பாளர்களை நிறுத்தினாங்க இல்லையா, சிராக் பாஸ்வான் 2020 தேர்தல்ல. அதுக்கு முக்கிய காரணம் பாஜகவாக அவர் நினைத்தார். இன்னொன்னு, இண்டி கூட்டணியை அவர் உருவாக்கி அதற்கு ஒரு பிரதமர் வேட்பாளராக தான் வர முடியும் அப்படின்னு நினைச்சார். அவருக்கு ஒரு பிரதமர் கனவு இருந்தது. சோ எப்படி 2013 பொய்த்து போன அந்த கனவை 2023 அவர் புதுப்பித்தார். தனக்கு இன்னொரு தடவை பிரதமரா எல்லாரும் அறிவிப்பாங்க அப்படின்னு நினைச்சார். அந்த இந்தி கூட்டணி உருவாகின விதம் வந்து பாத்தீங்கன்னா இவர் யாருமே பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை. அதனால ஏமாற்றம் அடைந்து திரும்பி இங்க வந்துட்டார். இதுக்கப்புறம் அந்த இந்தி கூட்டணிக்கு போக வேண்டிய அவருக்கு அவசியமும் இல்லை. அவருக்கு ஏஜ் ஃபேக்டர் இடம் கொடுக்காது. அவருக்கு அந்த கனவையும் அவர் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பிராக்டிக்கலா வந்துட்டாருன்னு பாக்குறோம். முதலமைச்சரா இருந்தா போதும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அவரும் வந்துட்டாரு. கூட்டணியும் பாத்தீங்கன்னா சிராக் பாஸ்வான் எல்லாருமே அந்த அவரை முதல்வராக ஏற்றுக்கொண்ட அந்த கூட்டணியில் அடங்கி விட்டார்கள். இது வரைக்கும் எல்ஜேபியும் ஜேடியுவும் சேர்ந்து கூட்டணியில இருந்ததே கிடையாது. அது 2005 டைமா இருக்கலாம், அதுக்கப்புறம் 10ஆ இருக்கலாம், 15, 20. இப்ப இவ்வளவு டயத்துல பாத்தீங்கன்னா சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சியும் ஜனதாதள் யுனைடெடும் ஒன்றாக இத்தனை காலமாக இருந்ததில்லை. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்ப ஒன்னா ஆறாங்க. அப்படிங்கிற போது இந்த ஒரு சூழ்நிலை ஏதுவாக இருப்பதால் நிதிஷ்குமார் இம்முறை முதலமைச்சரான பிறகு திரும்பவும் பாஜகவை விட்டு விலகிச் செல்லும் வாய்ப்பு மிகவும் குறைவாக உள்ளது. அப்படி போமாட்டாருன்னு நம்ம நினைக்கலாம்.
இப்ப ஆர்ஜேடி மகா கட்பந்தன் அந்த கூட்டணி பக்கம் வருவோம். ஒரே குழப்பமாவே இருக்கு. அதுல வந்து நீங்க சொல்ற மாதிரி தேஜஸ்வி யாதவ வந்து முதலமைச்சரா சொல்றதுல ஆரம்பிச்சு ஃபைல் நாமினேஷன் காங்கிரஸ் லேட்டா பண்றது, அந்த ஷீட் ஷேரிங்ல இருந்து குழப்பமா இருக்கு. இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பின்னடைவை கொண்டு போகும், எப்படி இருக்கு தற்சமயம் அவங்களோட செல்வாக்கு?
இல்ல, அதாவது 2020ல உண்மையா சொல்ல போனா மகாகட்பந்தன் கூட்டணி வந்து ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாங்க. 2020ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மகாகட்பந்தனுக்கும் உள்ள இடைவெளி ரொம்பவே கம்மி, சீட்டுகளும் ரொம்பவே கம்மி, வாக்கு சதவீதமும் ரொம்பவே கம்மி. ஒரு நூலிழையில் தான் வந்து அவங்க வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். முதல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த கவுண்டிங் டயத்துல பாத்தீங்கன்னா மகாகட்பந்தன் தான் கொஞ்சம் மேலெழும்பி வந்தது. அதுக்கப்புறம் லேட் பிக்கப்பா தான் ஜேடியு பிஜேபி கூட்டணி வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. 123 இருந்தா மெஜாரிட்டி, 125 கிடைத்தது அந்த கூட்டணிக்கு. சோ ஒரு நூலிழையில தான் வந்து அவங்க கவர்மெண்டே ஃபார்ம் பண்ணாங்க போன தடவை நிதிஷ்குமார். இந்த முறை போன தடவை இருந்த அந்த வேகம் இல்லை. மகாகட்பந்தனுக்கு அந்த வேகமே இல்லை. அது வந்து எல்லாத்திலையுமே பிரதிபலிக்க ஆரம்பிச்சுது. நான் பாக்குறேன், இந்த கூட்டணிகள் யார் யாரு கூட்டணியில இருப்பாங்க, அந்த கூட்டணியுடைய அந்த அமைப்பு எப்படி, யாரு முதலமைச்சர் வேட்பாளர், யாருக்கு எவ்வளவு சீட்டு, எப்படி வேட்பாளர்கள், எப்படி ஜாயிண்டா வந்து அவங்க பிரச்சாரம் பண்றது எப்படி அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு குழப்பத்துல ஆரம்பத்துல இருந்து நம்ம பாக்குறோம். ஸோ தேர்தல் தேதி நெருங்க நெருங்க கூட்டணி குழப்பங்கள் அதிகமானது. தேஜஸ்வி யாதவ் ஒரு பக்கம் வேட்பாளர் அறிவிக்கிறாரு, ஆனா முழு லிஸ்ட் பாத்தீங்கன்னா நேத்திக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அது ஒரு பிரச்சனையில பார்த்தோம். அதே மாதிரி விஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய முகேஷ் சஹினி அவருடைய கட்சி, அந்த படகோட்டிகள் அவங்களுடைய கட்சி, அவங்கள பார்த்தோம்னா அவங்க தனியா வேட்பாளரை அறிவிக்கிறதா அப்படின்னு யோசிக்கிறாங்க. காங்கிரஸ் ஒரு பக்கம் வேட்பாளர்களை தனியா அறிவிக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட 10லிருந்து 13 தொகுதிகள் இவங்க இந்த ஓவர்லாப்பிங் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு வேட்பாளர் ஒரு கூட்டணிக்கு அதே கூட்டணியை சேர்ந்த இன்னொருவரும் சேர்ந்து அவங்க வேட்பாளரை போட்டிருக்காங்க. ஒரு 10ல இருந்து 13 தொகுதிகள். சோ இது போன்ற குழப்பங்கள் இருக்கிறது. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட வேட்பாளர்களை தாண்டி போட்டி வேட்பாளர்கள் நிறைய பேர் நிக்கிறாங்க. சோ இதெல்லாமே ஒரு இமேஜ் வந்து ஒரு ரொம்ப டேமேஜ் பண்ணிருக்கு. நான் சில பீகாரை சேர்ந்த பீகாரை சேர்ந்த சில நண்பர்கள்ட்ட நான் பேசினேன் மகாகட்பந்தனுடைய அந்த பிரச்சனையை பத்தி. அவங்கள்ட்ட நான் கேட்டது என்னன்னா, இதுக்கு முன்னாடி இத்தனை ஆண்டு காலம் அரசியல்ல தேர்தல்கள்ல மகா கூட்டணியில இவ்வளவு இந்த மாதிரி ஆர்ஜேடியில இவ்வளவு லேட்டா வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதான்னு கேட்கிற போது அவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சூழ்நிலையே ஏற்பட்டது கிடையாது. ஏன்னா வெல் பிஃபோர் ஆர்ஜேடியோட கேண்டிடேட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இவ்வளவு குழப்பங்களை நாங்க பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறாங்க. சோ தேர்தலுக்கு வந்து தேதிகள் நெருங்க நெருங்க இவங்க எப்படி இதை வந்து வேட்பாளர் தேர்தல்ல இருந்து ஆரம்பிச்சு இதை எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போவாங்கங்கிற ஒரு குழப்பம் அவங்க கிட்ட இருக்கு. சோ இதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும், எந்த அளவுக்கு இவங்க வந்து எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா இந்த கோஆர்டினேஷன் ரொம்பவே புவரா இருக்கு. இதே நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில பார்த்தோம்னா, நான் ஒரு சில பத்திரிகைகள்ல பார்த்தேன், சில மாதங்களுக்கு முன்பே அந்த கூட்டணியின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ரீதியாக மண்டல் ரீதியாக அவங்க அமைச்சிட்டாங்க. ஒரு குழுவுல பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல ஜேடியு தலைமையா இருப்பாங்க, இன்னொரு மாவட்டத்துல பிஜேபி தலைமையா இருக்கும், இன்னொரு மாவட்டத்துல சிராக் பஸ்வான் கட்சி தலைமையா இருக்கும். ஆனா அந்த அந்த குழுவுல எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் இடம் பெற்றிருப்பாங்க, அந்த கூட்டணியை சேர்ந்தவங்க. சோ இது போன்று மண்டல் ரீதியாக அவங்க கூட்டணி குழுவை அமைத்து, அப்புறம் பாஜகவுடைய மாவட்ட அலுவலகங்கள் எல்லாத்துலயும், கட்சி அலுவலகத்துல எல்லாத்துலயும் மோடியுடைய போட்டோ, நிதிஷ்குமாரோட போட்டோ சேர்ந்து ஒன்னா இருக்கும் அந்த போஸ்டர்கள்ல. சோ அந்த அளவுக்கு அவங்க அந்த கூட்டணியை ஒருங்கிணைத்து கொண்டு போக வேண்டும்ங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒருங்கிணைப்பு வந்து இந்த மகாகட்பந்தன்ல இல்ல. சோ அது ஒரு பெரிய காரணமாக நான் பார்க்கிறேன். நிறைய வேட்பாளர்கள் கூட்டணியை எதிர்த்து போட்டி போடுறாங்க. ஒரு கூட்டணியை சேர்ந்தவர் இன்னொரு கூட்டணியை சேர்ந்தவருக்கு எதிர்த்து போடுறாங்க. போட்டி வேட்பாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்புறம் வந்து அந்த ஒரு ஒரு உண்மையா சொல்ல போனா ஒரு கரெக்டான அவங்களுக்கு ஒரு இஷ்யூவே கிடைக்கல. இன்னைக்கு ஒரு தேர்தல்ல ஒரு நிதிஷ்குமாரை மாற்ற வேண்டும் அப்படின்னா அதற்கு ஒரு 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 தேர்தலில் ஒரு ஒரு கூக்குரல் தேவைப்படும், அதற்கு வந்து ஒரு இஷ்யூ தேவைப்படும், அதுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும். எதுவுமே இல்லை இவங்களை பொறுத்த வரைக்கும். சோ இது ஒரு முக்கிய பிரச்சனையாக நான் பார்க்கிறேன்.
அதே போல இன்னும் நம்ம பார்த்திருப்போம், அவங்க கட்சியிலே ஆர்ஜேடியில பார்த்திருப்போம், ஒரு மூத்த தலைவர் என்ன சொன்னாரா, நான் 2 கோடி காசு கொடுத்திருக்கேன் அப்படின்னு எனக்கு சீட்டு தரல அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணாரு. ஒருத்தருக்கு வந்து ஒரு தொகுதியில சீட்டு கொடுத்துட்டாங்க, அப்புறம் அவரை பின்வாங்கி இன்னொருத்தர், ஆனா ஆர்ஜேடி சிம்பிள் அவருக்கு போயிடுச்சு. இந்த குழப்பத்துக்கான காரணம் என்ன? ஏன்னா தொடர்ந்து நிதிஷ்குமார் அவர்கள் வந்து ஆன்டி இன்குபன்சி நிச்சயமா இருக்கும். இதை அவங்க எங்க வந்து கையில் எடுக்க தவறுறாங்க? எங்க என்டிஏ நீங்க சொல்ற மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவா அதை செய்ய தவறுகள்லாம் வந்து திருத்திக்கிட்டு எப்படி அவங்களோட கேம்பெயின் இருக்கு?
இல்ல, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் என்னன்னாங்க, ஒரு முதிர்ச்சியான தலைமை. அது வந்து அந்த கூட்டணியிலேயே நீங்க பார்க்கலாம். அது வந்து ஜேடியூல நிதிஷ்குமாரா இருக்கட்டும், பாஜகல இருக்கிற பாஜக தலைவர்களாக இருக்கட்டும், ஒரு முதிர்ச்சி இருந்தது. அதாவது யாருக்கு எவ்வளவு சீட்டு, எப்படி விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த முதிர்ச்சி இருந்தது. இப்ப பிஜேபியை சேர்ந்த கேண்டிடேட் ஜேடியூவோட சிம்பல்ல ஜேடியூவோட சீட்ல நிக்கிறாரு, ஜேடியூவோட கேண்டிடேட் பிஜேபி சிம்பல்ல பிஜேபி கேண்டிடேட்டா நிக்கிறாரு. சோ இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வேட்பாளர் அந்த இடத்துல செல்வாக்கானவர், ஆனா அங்க பிஜேபி நிக்கணும் அப்படிங்கும் போது அதே வேட்பாளர் பிஜேபி சிம்பல்ல நிக்கிறார். சோ இப்படிப்பட்ட ஒருங்கிணைப்பு ஒரு முதிர்ச்சியான தலைமையில தான் சாத்தியப்படும், இல்லைன்னா கஷ்டமா இருக்கும். இதே இந்த ப்ராப்ளம் வித் மகாகட்பந்தன்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தாங்க, ஒரு முதிர்ச்சியற்ற தலைமை. தேஜஸ்வி யாதவ் கிட்ட கம்ப்ளீட்டா பொறுப்பை கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி. முதல்ல வந்து தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல அறிவிக்கிறதுல காலதாமதம் ஏற்பட்டது ஃபர்ஸ்ட். செகண்ட், காங்கிரஸ் வந்து போன தடவை கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நின்று 20 சீட்டு போலதான் வாங்கினாங்க. சோ தன்னுடைய உண்மையான பலம் என்ன அப்படிங்கிற அந்த ரியலிஸ்டிக் மைண்ட் செட்டுக்கு காங்கிரஸ் வரவே இல்லை. காங்கிரஸ் இன்னும் 60 இடம் வேணும், 70 இடம் வேணுங்கிற அதுலேயே பிடிவாதமாக இருந்தார்கள். அதனால இந்த கூட்டணியோடைய அந்த குழப்பம் வந்து நீடிச்சதுக்கு ஒரு காரணமா இருந்தது. இன்னொன்னு வந்து இந்த விஐபி அப்படிங்கிற அந்த படகோட்டிகள் கட்சி இருக்காங்க இல்லையா, அவங்க எங்களுக்கு வந்து 60 சீட் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த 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 கூட்டணியுடைய அந்த இதுவே முடியாம இருக்கிறதுக்கு அவங்க ஒரு முக்கிய காரணம். கடைசியில 15 சீட்டுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த 15 சீட்டுலயும் அந்த கட்சிக்கு அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களோட பிரதிநிதித்துவம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அவங்கள்ட்ட ஒரு கொந்தளிப்பு இருக்கு. இது ஒரு காரணம்.
அப்புறம் இடதுசாரிகள் மட்டும்தான் ஓரளவு கொஞ்சம் ரியலிஸ்டிக்கா போயிருக்காங்க. மற்றபடிக்கு காங்கிரஸ் கட்சியும் சரி, அந்த விஐபி கட்சியும் சரி, இவங்க வந்து இதுல ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது. அப்புறம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அவங்களுக்கு சீட்டே ஒதுக்காததுனால அவங்க அந்த கூட்டணியில இருந்து பிரிஞ்சு அவங்க தனியா போயிட்டாங்க. அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி வேட்பாளர்கள் அந்த
அதனால ஏதாவது பின்னணி வருமா? பீகார்ல நீங்க சொல்ற மாதிரி ஜேஎம் இப்ப வந்து வெளியில போயிருக்காங்க, நாங்க நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளில போறது, இது மகா கட்பந்தன் கூட்டணிக்கு ஒரு பின்னடைவா இல்ல எப்படி?
இல்ல ஒரு ஆப்டிக்ஸ் லெவல்ல ஒரு பின்னடைவு. மத்தபடிக்கு பாத்தீங்கன்னா ஒரு 6-7 தொகுதிகள் இருக்கிறது. அதாவது ஜார்க்கண்ட் பீகார் பார்டரை ஒட்டின தொகுதிகள்ல அதுக்கு ஒரு ஒரு ட்ரைபல் டாமினேட்டட், அதாவது வனவாசிகள் இருக்காங்க இல்லையா, ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், அவங்க இருக்கக்கூடிய அந்த தொகுதிகள்ல ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணலாம். ஒரு 6-7 தொகுதிகள் இருக்கு. மற்றபடிக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஓவராலா அந்த கூட்டணி ஒன்றாக இருக்கிறது, இந்த இந்தி கூட்டணிங்கிற ஒரே ஃபார்மேஷன் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. பீகார் மக்கள் பாத்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு சில மாநில மக்கள்கள் அரசியல் புரிந்துணர்வு ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்கள வந்து ரொம்ப எல்லாரும் ரொம்ப கேவலமா பேசுவாங்க. அவங்க வந்து படிக்காதவங்க, அவங்க வந்து பான் பராக் போடுறவங்க, பேல்பூரி விற்கிறவங்க அப்படின்னு அவங்கள ரொம்ப மட்டமா நம்ம தமிழ்நாட்டுல சொல்றோம். பட் ஒரு சில மாநில மக்களுக்கு அரசியல் புரிந்துணர்வு அதிகமாக இருக்கும். மகாராஷ்டிரால, பெங்கால்ல, அது போன்று பீகார்ல. பீகார் மக்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் நுண்ணறிவு வேற யாருக்குமே கிடையாது. ஒரு சாதாரண டீ கடையில அங்க அரசியல் பேசப்படும். அவங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். அதாவது அவங்க ஜாதிக்காரங்களே ரெண்டு கட்சியிலையும் நின்னா கூட எந்த கட்சி கரெக்டான கட்சின்னு அவங்க பார்த்து ஓட்டு போடுவாங்க. சோ அதே போல பல பெரிய பெரிய தலைவர்கள், அது வந்து இந்திரா காந்தியாக இருக்கலாம், அது லாலு பிரசாத் யாதவாக இருக்கலாம், அது வேறு யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டுவதற்கு பீகார் தயங்கியதே கிடையாது. அதாவது யாருமே தோக்கடிக்க முடியாத இந்திரா காந்தி அந்த ஜேபி மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகி அது முதல்ல பீகார் ஸ்டூடெண்ட் மூவ்மெண்டா தான் ஸ்டார்ட் ஆச்சு 1974ல. அதுக்கப்புறம் தான் அது ஜேபி மூவ்மெண்டா ஸ்டார்ட் ஆகி 1975ல அது வந்து மிகப்பெரிய அளவுல அது போச்சு. அந்த ஒத்துழையாமை இயக்கம் மாதிரி ஆச்சு. பட் அதோடைய ஆரம்ப புள்ளி பீகார். சோ எதுக்கு சொல்றேன்னா, அந்த பீகாருடைய அந்த மக்களுடைய அந்த நுண்ணறிவு, அரசியல் நுண்ணறிவு அது வேற யாருக்குமே கிடையாது. அது ஒவ்வொரு முறையும் அது கிடைக்கப்பட்டது. ஏன்னா 2020 தேர்தலை நம்ம பார்த்தோம். எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பல பேர் பீகார் மக்களா இருக்காங்க. சோ அவங்க ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாயிருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த முறை பாடம் கற்பிப்பாங்க, ஆர்ஜேடி இதை கொண்டு வர போறாங்கன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க.
ஆனால் அவங்களும் புலம்பெயர்ந்த மக்களாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், இந்த திட்டத்தின் பயனாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே இந்த அரசாங்கம் தொடர வேண்டும் அப்படின்னு நினைச்சு மீண்டும் நிதிஷ்குமாருக்கு போன முறை வாய்ப்பளித்தார்கள். அது வந்து ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த முறை அந்த வேகம் அந்த மகாகட்பந்தனிடம் இல்லை. ஆரம்பத்தில் இருந்தது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து செயலிழந்ததை பார்க்கிறோம். இந்த முறை அந்த வேகம் இல்லாதது மகாகட்பந்தனின் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணியாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பான்ல இறுதியான கேள்வியா, இது எந்த அளவுக்கு காங்கிரஸ்க்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்? ஏன்னா தொடர்ந்து தோல்வி அப்படிங்கிறப்ப இது காங்கிரஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும்? ஏன்னா ஃபர்ஸ்ட் கேம்பெயின் ஓட் சோரிங்கிறது பீகார்ல தான் ஆரம்பிச்சிருக்காரு. இது எல்லாமே அப்படிங்கிறப்ப இது எவ்வளவு பின்னடைவு?
ஆமா, ஏன்னா ஒரு ஓட்சோரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேம்பெயினை பீகார்ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அந்த கடைசியாக அளிக்கப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியல்ல யாருமே கம்ப்ளைண்டே கொடுக்கல. அந்த என்னுடைய வாக்கு வந்து திருடப்பட்டு விட்டது, என்னோட அங்கீகாரம் பறிபோய் விட்டது அப்படின்னு எந்த வாக்காளருமே அறிவிக்கல. சோ அந்த அளவுக்கு அங்க சூழ்நிலை இருக்கிறது. இது ஒரு காரணம். ரெண்டாவது, மக்களவை தேர்தல் முடிந்த பிறகே பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை தனிப்பட்ட முறையில கிடைக்கலன்னு 240 சீட்டு தான் அவங்களுக்கு கிடைச்சது. சோ இத வந்து எதிர்கட்சிகள் ஒரு தோல்வியாக கொண்டாடினார்கள், பாஜகவின் தோல்வியாக கொண்டாடினார்கள். சோ அவங்க என்ன நினைச்சாங்க, ஒவ்வொரு முறையும் ஒரு எப்படியாவது அந்த மோடியோட இமேஜ் பாதிக்கப்படும், அதனால நம்ம ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க பார்த்தாங்க. அதற்கு முதல் அடியாக விழுந்தது ஹரியானா. ஹரியானா தேர்தல் தோல்வி, மகாராஷ்டிரா தேர்தல் தோல்வி, தில்லி தேர்தல் தோல்வி. இதற்கு அப்புறம் தொடர்ந்து பீகாரில் அவர்கள் தோல்வி அடைந்தால் இது வந்து அந்த கூட்டணியையே வந்து மிகவும் பாதிக்கும். அந்த இண்டி கூட்டணியை வந்து மிகவும் பாதிக்கும். ஏன்னா இந்த இண்டி கூட்டணியில இருக்கிற முக்கிய பங்கு கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சரத் பவார், அவர் ஏற்கனவே மகாராஷ்டிரால தோல்வி அடைந்து விட்டார். அதற்கப்புறம் ஆர்ஜேடி, அவரும் தோல்வி அடைந்தால் அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பாஜக அவங்க கிட்ட இருக்கிற கூட்டணிகள் ஒன்றொன்றாக அவங்க ரொம்ப வந்து சாலிடா ஆயிட்டு வராங்க. ஏற்கனவே 2024 தேர்தல்ல சந்திரபாபு நாயுடு கூட்டணி ஆந்திரா ஸ்டேட்ல எடுபட்டது, அப்புறம் ஷிண்டே கூட்டணி மகாராஷ்டிரால எடுபட்டது, அதற்கப்புறம் பீகார் கூட்டணி எடுபட்டு விட்டால் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டணி கட்சிகளின் நெருக்கம் அதிகமாகும். அதுக்கப்புறம் பிரதமர் மோடியும் தன்னுடைய அரசியலை வந்து ஸ்திரப்படுத்திக் கொள்வார். 2024ல வந்தார், அப்புறம் 25, 26ன்னு அவர் 29 வரைக்கும் அவர் தன்னுடைய அரசியலை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கு இது உதவும். எதிர்கட்சிகளின் அந்த பிரச்சாரங்கள் தோல்வி அடைவதற்கும் அவர்களுடைய கூட்டணிக்கு நடுவில் ஒரு அவநம்பிக்கை ஏற்படுவதற்கும் இது காரணமாக அமையும்.